திமுகவினுடைய தலைமை குடும்பத்திலிருந்து ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. தீபாவளிக்கு மகிழ்ச்சியான தகவல் என்னன்னா, டாஸ்மார்க்கில் 790 கோடிக்கு விற்பனை ஆயிருக்கு அப்படின்னுக்கிட்டு ஒரு நாளில் மட்டும். அது சாதாரணமாக ஒரு நாளில் ஒரு 700 கோடி விற்பனை ஆகுமா? இப்போ ஒரு 90 கோடி அதிகமாக விற்பனை ஆகியிருக்கான். அதனால ஸ்டாலின், உதயநிதி அவங்க குடும்பத்தில் எல்லாருக்கும் அது மகிழ்ச்சியாக. அது இந்த விற்பனை வந்து அரசு டாஸ்மாக்கு தான். அப்படி விற்பனையான அவங்களுக்கு அதில் என்ன மகிழ்ச்சி அப்படிங்கிறது தெரியலை. அதை இப்போ அரசுக்கு வர்ற பணம் அது அவங்களுக்கே வர்ற பணமாக அவங்க நினச்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சாராய விற்பனைங்கிறது வந்து 4ல் 1 தான் பில் போட்டு விற்கிறது. இந்த பில் போட்டு விற்கிறது தான் ஒரு நாளைக்கு 700 கோடி ஆகுது வியாபாரம். அப்படின்னா வருஷத்துக்கு 2,85,000 கோடி வியாபாரம் ஆகுது. வருஷத்துக்கு அரசாங்கத்துக்கு 50,000த்துல இருந்து 55,000 கோடி வரைக்கும் லாபம் கிடைக்குது. அதாவது 28%, 30% அந்த மாதிரி அரசாங்கத்துக்கு, அதாவது வரி. இந்த டாஸ்மார்க் வியாபாரத்துக்கு அந்த ஜிஎஸ்டியில் வரி வராது. ஜிஎஸ்டிக்கு உள்ளாடி அது இல்லை, அதெல்லாம் வேண்டாம், ஜிஎஸ்டியில் இதை சேர்க்காதுங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசு கெஞ்சி கேட்டுக்குது. அதை நிர்பந்தமாக மத்திய அரசு அதை ஜிஎஸ்டியில் சேர்க்க முடியாது. அதே போல் பெட்ரோல் விற்பனையை கூட ஜிஎஸ்டியில் சேர்க்காதுங்க. அப்படி ஒரு லிட்டரு இப்போ 100 ரூபான்னு சொன்னால் அதில் 30 ரூபா மாநில அரசுக்கு வரியாக போகுது. அதனால அதை சேர்க்காதுங்க அப்படின்னு சொல்லி மாநில அரசு கேட்டுக்குது. அதனால சேர்க்கலை. ஏன்னா மாநில அரசுடைய விருப்பம் இல்லாமல் அதை சேர்க்க முடியாது. இப்போ இந்த சாராயத்தில் வருமானத்துக்கு வருவோம். 700 கோடி தினசரி விற்குது. ஆனால் தீபாவளிக்கு 790 கோடி விற்பனை ஆகிருக்கு அப்படிங்கிறதுல அவங்க ஒரு மகிழ்ச்சி அடைகிறாங்க. பட்டாசு கொளுத்தாதுங்கன்னு சொன்னாங்க, ஆனால் சாராயம் குடிக்காதுங்க அப்படின்னு சொல்லலை. அதனால பட்டாசு கொளுத்துறதுல தமிழர்களெல்லாம் திமுகவை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க, திமுகவை வீழ்த்திட்டாங்க. எல்லா டைம்லையும் கொளுத்துனாங்க, அதில் சாதனை படைச்சிட்டாங்க. ஆனால் தமிழர்கள்ட்ட இருந்து புடுங்கிறதுல திமுக சாதனை படைச்சிடுச்சு, ஒரு 90 கோடி அதிகமாக நாங்கள் சம்பாதிச்சிட்டோமே அப்படின்னுக்கிட்டு ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. இந்த செய்தியில் உண்மை செய்தி என்னன்னா, இந்த கணக்கெல்லாம் இருக்கு பாருங்க, 700 கோடி 790 கோடிங்கிறதெல்லாம் இது வந்து 4ல் 1 தான். பொதுவாக டாஸ்மார்க் கடையில் விற்கிற சரக்குல ஒரு 4ல் ஒரு பகுதிக்கு தான் பில் போடுவாங்க, 3 பகுதிக்கு பில்லே போட மாட்டாங்க. இந்த 2 வகையான சாராயமும் திமுக ஆலைகள்ல இருந்து தான் வரும். அதாவது 4 பாட்டில் வந்தால் ஒரு பாட்டிலுக்கு பில்லு, 3 பாட்டிலுக்கு பில்லு கிடையாது. 40,000 பாட்டில் விற்பனை ஆனால் 10,000 பாட்டிலுக்கு பில்லு, 30,000 பாட்டிலுக்கு பில்லு கிடையாது. அப்படி தான் விற்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. அப்படி விற்கிறதுனால தான் ஒரு நாளைக்கு 1000 கோடி ஸ்டாலின் வீட்டுக்கே போயிடுது அப்படிங்கிறது தான் டாஸ்மார்க் ஊழல். இப்போ இடி நிர்வாகிகள்லாம் வந்து ஆய்வு நடத்தினாங்கல்ல, அந்த ஆய்வை தொடரக்கூடாதுன்னு ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்க.
ஒரு பிரச்சனைனா, ஒரு ஊழல்னா அது கூடாது, இதை செய்யாதுங்க, இந்த கொலையை நீங்க விசாரிக்கப்படாது, இந்த கூட்டு கொலையை நீங்க விசாரிக்கப்படாது, இந்த கூட்டு கற்பழிப்பை நீங்கள்லாம் விசாரிக்கப்படாது, நாங்களே தான் விசாரிப்போம், நாங்களே தான் தீர்ப்பு சொல்லுவோம் அப்படின்னு திமுக சொல்லுது. இந்த டாஸ்மார்க் ஊழலை நீங்க விசாரிக்க கூடாது, சிபிஐ விசாரிக்க கூடாது, என்வெஸ்ட்மெண்ட் டைரக்டரேட் விசாரிக்க கூடாது, அதை வந்து நாங்களே எங்க போலீஸுங்களை வச்சு விசாரிச்சுக்கிறோம் அப்படின்னு தடை வாங்கி வச்சிருக்காங்கல்ல. அது எதுக்குன்னா ஒரு நாளைக்கு 1000 கோடி அளவுக்கு ஸ்டாலின் வீட்டுக்கே அந்த பங்கு போயிடுது, மற்றவர்களுக்கும் பங்கு போகுது. அதனால ஒரு நாளைக்கு 1000 கோடியை தாண்டிய அளவுல தான் ஊழல் நடந்திருக்கு டாஸ்மார்க்கில் அப்படிங்கிறத தான் இன்வெஸ்ட்மெண்ட் டைரக்டரேட் இடி கண்டுபிடிச்சது. அப்போ இவங்க போய் நீதிமன்றத்தில் போய் உச்ச நீதிமன்றத்தில் போய் தடை விதிச்சிருக்காங்க தற்காலிகமாக. அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. அப்போ அதை விசாரிக்கப்படாதுன்னு நிறுத்தி வச்சிருக்காங்க. வர்ற ஆபத்தை அப்படி கொஞ்சம் தடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் அது வந்துடும் தான். இதே அளவில் தான் 15க்கு மேற்பட்ட அமைச்சர்கள் மீது வழக்குகள் எல்லாம் தடை செய்யப்பட்டு தற்காலிகமாக தடுத்து வச்சிருக்காங்க. அதோட அந்த வழக்கு வராம அந்த வழக்கை இழுத்தடிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ மழை வந்துடுச்சு. மழை வந்துச்சுன்னா அதுல என்ன சம்பாதிக்கலாம்? 1346 மோட்டார் ரெடியா வச்சிருக்கோம், 136 படகு ரெடியா வச்சிருக்கோம். நான் கேட்கிறேன், மழை வந்துடுச்சுன்னா அந்த படகுல எத்தனை மந்திரி போவாங்க, எத்தனை எம்பி போவார், திமுக எம்பி, எத்தனை திமுக எம்எல்ஏ அந்த படகுல வீட்டுக்கு போவார்? அப்படி தத்தளிச்சு அப்படி நம்ம எங்கேயாவது பார்த்துருக்கோமா? இல்லை. ஏழைகள் இருக்கிற பகுதியாக இருந்து அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் கட்டிடுறாங்க ஸ்டாலின் போகிறப்போ, ஏழைங்க முகத்திலே விழிக்கப்படாது அப்படின்னுட்டு. அது என்ன சொல்லுவாங்க, கூவம் இருக்குது அதனால ஸ்க்ரீன் கட்டினாங்க அப்படின்னுட்டு பொய் சொல்லுவாங்க. கூவம் இருக்கிறதுல ஏழைங்க இருக்காங்கன்னுக்கிட்டு, ஏழைங்க முகத்திலேயே நாங்கள் முழிக்க மாட்டோம், நாங்கள்லாம் ராயல் பரம்பரை, ஏழைங்க ஏழைங்களாக இருக்கணும், எங்களுக்கு ஓட்டு போடணும், நாங்கள் மழை வந்தாலும் அதுலேயும் சம்பாதிப்போம், அந்த 1346 மோட்டரை வச்சு சம்பாதிப்போம், படகை வச்சு சம்பாதிப்போம், அதில் வந்து அந்த மழை நீர் வடிகால்வாய் கட்டுறோம் அப்படின்னு சம்பாதிப்போம் அப்படின்னுக்கிட்டு ஒரு 4000 கோடியை வாங்கி சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. 3500 கோடியை மத்திய அரசுகிட்ட வாங்கி சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. 450 கோடி, இன்னும் ஒரு 450 கோடி, எவ்வளவு நிதி வந்தாலும் சம்பாதிக்கிறாங்க. கருணாநிதி காலத்தில் இருந்து ஸ்டாலின் காலம் வரைக்கும் எப்போ வரைக்கும் அவங்க மழை வந்தவுடனே வேட்டியை தூக்கி பிடிச்சி அப்படி வந்து நின்றுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு போஸ்ட் கொடுத்து நாங்கள் கவனிக்கிறோம். சரி, ஒரு வாட்டி கவனிச்சிங்க, நல்லது செஞ்சீங்க. அப்போ அடுத்த வாட்டி மழை தண்ணி தேங்கப்படாதுல்ல, அது ஓடிடணும்ல, அது ஓடணும்ல. அது ஓடுறதுக்கு தானே நீங்கள் இத்தனை ஆயிரம் கோடியை செலவு பண்ணி அந்த மழை நீர் ஓடி போகிறதுக்கு தானே வேலை செஞ்சதா சொல்கிறீங்க. அப்போ வருஷா வருஷம் தொடர்ந்து அப்படியே மழை வந்த உடனே வேட்டியை தூக்கிட்டு வந்து போஸ்ட் கொடுக்குறீங்க. மீண்டும் மீண்டும் 1000 கோடி 1000 கோடிங்கிறீங்க. அப்போ 1000 கோடி ஒரு முறை செலவு பண்ணால் அடுத்த முறை மழை வந்தால் வெள்ளம் ஓடி போகணும்ல, அது ஓடி போகல அப்படின்னா பணத்தை நீங்கள் கையாடல் பண்ணியிருக்கீங்கன்னு தானே அர்த்தம். வணக்கம்.